எவ்வளவு பெருமைப்படக்கூடிய ஒரு குடும்பம் இது. பாண்டிச்சேரிக்கே ஒரு பெருமை இது. பாண்டிச்சேரி மண்ணிலேருந்து இவ்வளோ பேர் போயிருக்காங்க. இந்த பையன் இப்போ வந்து அங்கே வந்து போரில் கலந்து நேரடியாக கலந்துக்கிட்டு இருக்காங்க வந்து பாண்டிச்சேரிக்கு ஒரு ரொம்ப பெரிய பெருமை. இதை வந்து நாங்கள் வந்து எக்ஸர்வீஸ்மேன் அசோசியேஷன் மாத்திரம் கிடையாது, ஒரு பாண்டிச்சேரிக்கே ஒரு பெருமைங்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வணக்கம், என் பேர் மோகன். நான் வந்து புதுச்சேரி முப்படை முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வீரத்தாய்மார்கள் நலச்சங்கத்தின் தலைவர். என்னுடைய ச நம்ம சங்கத்தில் வந்து நாயக் அருணகிரிங்கிறவர் வந்து ஒரு சீனியர் மெம்பர். என் கூட அந்த காலத்துலேருந்து என் கூட மெம்பராக இருந்துகிட்டு இருக்கார். அவர் என்றைக்கு ஆர்மியை விட்டு வந்தாரோ அன்னையிலேருந்து நம்ம சங்கத்தில் மெம்பராக இருக்கிறாரு. அவங்க அப்பா வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன், அவர் இறந்துட்டார். அவரும் வந்து இப்போ நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் வாரில் கலந்துக்கிட்டவர். எங்களுடைய மெம்பர் நாயக் அருணகிரி வந்து நைன்டீன் நைன்டி நைன் கார்கில் வாரில் கலந்துக்கிட்டவர். ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இவருடைய பையன் ஹவில்தார் கமலநாதன்கிறவர் வந்து இப்போ செந்தூர் ஆப்ரேஷனில் பூஞ்ச் செக்டரில் இருக்கிறார். இப்போ எவ்வளவு பெருமைப்படக்கூடிய ஒரு குடும்பம் இது. பாண்டிச்சேரிக்கே ஒரு பெருமை இது. பாண்டிச்சேரி மண்ணிலேருந்து இவ்வளோ பேர் போயிருக்காங்க. இந்த பையன் இப்போ வந்து அங்கே வந்து போரில் கலந்து நேரடியாக கலந்துக்கிட்டு இருக்காங்க வந்து பாண்டிச்சேரிக்கு ஒரு ரொம்ப பெரிய பெருமை. இதை வந்து நாங்கள் வந்து எக்ஸர்வீஸ்மேன் அசோசியேஷன் மாத்திரம் கிடையாது, ஒரு பாண்டிச்சேரிக்கே ஒரு பெருமைங்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் எங்களுடைய சங்கத்து உறுப்பினருடைய பையன் அங்கே இருக்காருங்கிறது என்ன தனிப்பட்ட முறையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த சண்டை வரும்போது பெற்றோர்களோட மனநிலை எப்போவுமே வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். இது வந்து இராணுவ குடும்பத்தை சேர்ந்தவர்களுடைய மனநிலைக்கும் இராணுவ குடும்பத்தை சேராதவர்களுடைய மனநிலைக்கும் வித்தியாசம் உண்டு. இவங்கெல்லாம் வந்து எல்லா கஷ்ட நஷ்டத்தையும் பார்த்தவங்க. அருணகிரியாக இருக்கட்டும், அவங்க ஒய்ஃப் ஆகட்டும், ஆர்மியில் இருக்கும்போது அங்கே எமர்ஜென்சியாக, அதாவது ஆர்மி லைஃபுங்கிறது சண்டை சமயத்தில் மட்டும் கஷ்டம் கிடையாது, எல்லா சமயத்துலையுமே எங்களுக்கு வந்து கஷ்டம்தான். அந்த கஷ்டத்தெல்லாம் சந்தோஷத்தோடு ஏற்று அவங்களும் அவங்க கூடயே இருந்து எல்லா சந்தோஷம் எல்லா கஷ்டத்தையும் நே கண் கூட பார்த்தவங்க. இப்போ இங்கே வந்துட்டு தான் பையன் அங்கே இருக்காங்க, அங்கே போயிருக்காங்கும் போது பெற்றோர்களுக்கு வந்து கொஞ்சம் மனசு கலக்கமாக தான் இருக்கும். இருந்தாலும் அவங்க வந்து ஒரு வீர பரம்பரை, அதெல்லாம் இல்லாமல் அதை காட்டிக்காமல் அவங்கெல்லாம் வீரத்தோடு தான் இருக்காங்க. அவங்களும் வந்து எந்த நேரம் எது வந்தாலும் இந்தியா வந்து கண்டிப்பாக ஜெயிக்கும், அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. மோடி கவர்மெண்ட் மேலே அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை, எங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. இதில் இதில் வந்து எப்போவுமே வந்து ஒரு நைன்டீன் செவன்ட்டி ஒன் வாரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினாலு நாளில் வந்து பாகிஸ்தான் சரணடைஞ்சு தோல்வி அடைஞ்சாங்க. இப்போ இவங்க நினச்சாங்கன்னா இன்னும் ரெண்டே நாளில் முடிச்சிட முடியும். இருந்தாலும் அவ்வளோ அவசரப்படக்கூடாது. இதில் இப்போ இப்போ அன்னைக்கு சுச்சுவேஷன் வேறு, இன்றைக்கி சுச்சுவேஷன் வேறு. உலக நாடுகள்லாம் நமக்கு என்ன தான் நமக்கு வந்து ஆதரவு கொடுத்தாலும் அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பார்க்கணும். நம்ம அங்கே போடுற சண்டை வந்து அங்கே இருக்கிற சிவிலியன்ஸுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் நம்ம போகிறோம். ஆனால் பாகிஸ்தான் அது மாதிரி நினைக்கல, அவங்க வேறு மாதிரி த்ரெட்டன் பண்ணுறாங்க. எந்த ஒரு எது இது த்ரெட்டனையும் நம்ம வந்து எதிர்கொள்ளக்கூடிய நிலைமையில நம்ம இருக்கோம். அதனால் கண்டிப்பாக வந்து பாரதம் ஜெயிக்கும். பாரத பிரதமருக்கு வந்து நம்ம எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருந்து கரம் கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி வீர தாய்மார்களும் வீர வீர வீரர்களும் இங்கே நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம நம்மளால் ஆன அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம தைரியம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம தைரியம் கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா அவங்களும் நம்மளுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான். ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒரு ஒரு பிள்ளை வந்து இராணுவத்தில் இருந்தாங்கன்னா இன்றைக்கி பாண்டிச்சேரி வந்து எவ்வளவோ பெருமைப்படக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கும். அந்த தான் நாங்கள் விரும்புகிறோம். நாங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இது மாதிரி நாங்கள் பேசும்போதெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் பாண்டிச்சேரியிலேருந்து போகிறவங்க ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த வீர பரம்பரையை நினச்சி இனிமேலாவது நம்மளுடைய பாண்டிச்சேரியில் இருக்கிற இளைஞர்கள் தங்களுடைய ம இதெல்லாம் விட்டுட்டு போய் இராணுவத்தில் சேர்ந்து பணிபுரியுங்க. இப்போல்லாம் நாலு வருஷத்தில் சேர்ந்து வந்து வரத்துக்கே நல்ல நல்ல சான்ஸ்லாம் இருக்குது. போய் நல்லா பணிபுரிஞ்சிட்டு ஒரு நல்ல ஒரு சிட்டிசனாக நம்ம பாண்டிச்சேரிக்கு வந்து பாண்டிச்சேரியோடைய பெருமையை உலக அளவுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது நம்ம அசோசியேஷன் தலைவருங்கிற முறையில் என்னுடைய விருப்பம். நம்மளுடைய அருணகிரி சார் அவர்களுக்கும் அவருடைய துணைவியாருக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு வீர மகனை பெற்றவர்கள் நீங்கள். எந்த காலத்திலும் வந்து நீங்கள் எதற்கும் அஞ்சக்கூடாது. இது வந்து சர்வ வல்லமை படைத்த கடவுளே வந்து நினச்சாலும் நம்ம பாரதத்தை வந்து எந்த எந்த ஒரு கண்ட்ரியும் நம்ம அவங்க வந்து நம்ம தோற்கடிக்க முடியாது. அவங்களுடைய பையன் வெற்றியோடு திரும்பி வருவான். அந்த நாளை நாங்களும் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.